குப்பை அள்ளுறதுக்கு ஆளே வர மாட்டாங்களே, நாரி போகுது ஊரே. குப்பை தட்டி ரொம்ப போய்க்குது, நான் போதுனே தெரியல ஊரு.
என்னப்பா தம்பி, உடம்பு என்ன குப்பை கொட்டிக்கிறா?
உன்னதானே தேர்ந்துக்கிறான், ஏன் வர மாட்டீங்க குப்பை எல்லாம்?
டிவி பேப்பர் கீப்பர் பாக்குறியா இல்லையாப்பா? என்னப்பா பேசுற நீ?
குப்பை அள்ளுறதுக்கு ஏன் வரலன்னு கேட்டாக்கா டிவி பேப்பர் பார்த்தேன்னு கேக்குறா.
தம்பி, நீங்க எங்க கஷ்டத்தை பாக்க போறீங்க? குப்பை அள்ளுறதுக்கு ஆள் வரல மட்டும் கேட்பீங்க.
அப்படின்னா உங்களுக்கு கஷ்டம் வந்துச்சா?
கொரோனா டைம் எல்லாம் எங்களை தூக்கி வச்சு கொண்டாடுனீங்க, இப்ப எங்களை கண்டுக்க மாட்டீங்க.
நோ, என்ன பேசுற? கவர்மெண்ட் நல்ல சம்பளம் தானே கொடுக்குது உங்களுக்கு.
தம்பி, சம்பளம் கிடைக்கட்டுமா? இத்தனை வருஷமா எங்களை கூட பார்க்காம இந்த தூய்மை பணியில ஈடுபடுறோமே, எங்களுக்கு பணி நிரந்தரம் வேணாவா?
நோ, எங்க வீட்டுல இருக்கிற குப்பையா நான் எடுக்க மாட்டேனா? நீங்க ரோட்ல காவால அங்கங்க இருக்கிற குப்பைலாம் ஆடுறீங்களா, அதனால உங்களுக்கு குத்துதான் ஆகணும்.
இதுதான்பா எங்க போராட்டம். கொடுக்க மாட்டாங்களாம், தனியார்ல சேர்த்துறாங்களாம்.
இத்தனை வருஷமா இந்த வேலையை செஞ்சுட்டோம்ப்பா. இந்த வேலை தவிர வேற எந்த வேலையும் எங்களுக்கு செய்ய தெரியாது.
இப்ப என்னத்துக்கு இதெல்லாம் எடுத்துன்னு வந்துட்டீங்க?
என்னண்ணா சொல்ற? நம்ம மக்கள் தானே கஷ்டப்படுறாங்க. இந்த மாதிரி குப்பையும் கூலியுமா இருந்தா எப்படி? நம்ம தானே சுத்தம் பண்ணணும்.
பாருப்பா, இதான்பா எங்க மனசு. எங்களுக்கு வேற வேலையை செய்ய தெரியாது.
விஷயத்துக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்க, எங்களுக்காக ஒரு குரல் கொடுக்க மாட்டீங்களா? அதுதான் வருத்தமா இருக்குது.
ஏங்க கவலைப்படுறீங்க? கண்டிப்பா நாங்களாம் குரல் கொடுப்போங்க.
நாங்க அரசாங்கத்தாண்ட என்ன கேக்குறோம்? இவ்வளவு சம்பளம் கூட அவ்வளவு சம்பளம் கூட நான் கேக்குறோம். நிரந்தரமான வேலையை கொடுன்னு தானே கேக்குறோம்.
நோ, நானா ரோட்டு பக்கமா வர மாட்டீங்க, அப்படியே நாரி போகுதுண்ணா.
தம்பி, எங்களுக்கு வேலை நிரந்தரம் இல்லைன்ட்டாங்கப்பா, தனியார் கிட்ட ஒப்படைச்சிட்டாங்கப்பா.
என்னண்ணா சொல்ற? பணி நிரந்தரம் பண்றேன்னு சொன்னாங்களே உங்களுக்கு.
கொரோனா டைம்ல நீங்க சொன்ன மாதிரி தான்ப்பா எல்லாரும் சொன்னாங்க. எங்க உயிரே பார்க்காம நாங்க உழைச்சோம்பா.
இப்போ தனியார் கிட்ட கொடுத்துறாங்க, அவங்க கொடுக்கறதா எங்களுக்கு சம்பளம்.
அண்ணா, நாட்டு மக்களுக்கு கேடு தரக்கூடிய மதுவே அரசாங்கம் எடுத்து நடத்துது. நாட்டையே சுத்தம் பண்ற உங்களுக்கு அரசு வேலை இல்லையாண்ணா? மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, கீழே ஸ்கிரீன்ல கிளிக் பண்ணி.